திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சமயம் வேறில்லை அதில் தெய்வத்தின் தெய்வம் இல்லேனும் நான்மறை செம்பொருள் உரைத்தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருமூல நாயனார். பத்தாம் திருமுறையாக அவர் வராரு. இந்த பத்தாம் திருமுறையில் ஒன்றாம் தந்திரத்தில் பதினான்கு வானச்சிறப்பும் பதினைந்து தானச்சிறப்பும் பாட பார்க்க போகிறோம்.
திருமுறை அருளி செய்த
இதில் வானச்சிறப்பில் ரெண்டு பாடலும் தானச்சிறப்பில் ஒரு பாடலும் தான் கொடுத்துருக்காரு. ஆகையினால் என்ன தான் பாடி வச்சிருக்காருன்னு நாமளும் பத்தாம் திருமுறையை தொட்டு படித்து பார்ப்போம். இந்த புண்ணியமான வேலையை ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நம்ம தொடர்றதுனால நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. பத்தாம் திருமுறையை படிப்போம் வாங்க. ஒன்றாம் தந்திரம் வானச்சிறப்பு, திருமூலர் அருளியது பத்தாம் திருமுறை. அமுதூறு மாமழை நீர் அதனாலே அமுதூறும் பன்மரம் பார்மிசை தோற்றும் கமுகூறு தெங்கு கரும்பொடு வாழை அமுதூறும் காஞ்சிரை ஆங்கது வாமே. வரையிடை நின்றிழி வான் நீர் அருவி உரையில்லை உள்ளத்தகத்து நின்றூறும் நுரையில்லை மாசில்லை நுண்ணிய தென்னீர் கரையில்லை எந்த கழுமணியாரே. எப்போ பெய்கிற மழையை வச்சுக்கின்னு இந்த மரங்கள்லாம் தழைச்சி நல்ல செழிப்பை தருது. இந்த பாடலை கொடுத்துருக்காரு. இது மறுபடியும் நம்ம பாடுவோம். அமுதூறு மாமழை நீரதனாலே அமுதூறும் பன்மரம் பார்மிசை தோற்றும் கமுகூறு தெங்கு கரும்பொடு வாழை அமுதூறும் காஞ்சிரை ஆங்கது வாமே. வரையிடை நின்றிழி வான் நீர் அருவி உரையில்லை உள்ளத்தகத்து நின்றூறும் நுரையில்லை மாசில்லை நுண்ணிய தென்னீர் கரையில்லை எந்தை கழுமணியாரே. திருச்சிற்றம்பலம். இப்போ நாம் பதினைந்து தானச்சிறப்பை பார்ப்போம். ஒன்றாம் தந்திரம் திருமூலர் அருளிய பத்தாம் திருமுறை இது. ஒன்றாம் தந்திரத்தில் பதினைந்து தான சிறப்பு. தானம் எப்படியெல்லாம் இடணும்னு சொல்லி ப கொடுத்துருக்காரு. என்ன பார்க்கலாம். ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன் மின் பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன் மின் வேட்கை உடையீர் விரைந்தொல்லை உண்ணன் மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே.
மின் உண்மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் நேருமினே.
அழகான பாடல். ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன் மின் பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போன்றன் மின் வேட்கை உடையீர் விரைந்தொல்லை உண்ணன் மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே.
திருச்சிற்றம்பலம்.
அதாவது நாம் யாருக்காவது பிச்சை போடும்போது இவங்க யார், எந்த இது சேர்ந்தாங்க அப்படின்னு நினச்சி எல்லாம் போடக்கூடாது. யாரும் பார்த்திருக்க நாம் சாப்பிடக்கூடாது. ஆகையினால் அதை உண் அதை உண்ணும் காலம் தெரிஞ்சு கரைந்துண்ணும் காலம். காலங்காத்தால விடிய காலையில் எழுந்து கத்தும், அலாரம் வச்ச மாதிரி கா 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 கான்னு. அதை அருமையாக சொல்கிறார். காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே. விடியற் காலையில் காக்கை கூறும் கூவும். அதையெல்லாம் சொல்கிறாரு. அருமையான பொருள் புதைந்த பாடல். யாருக்கும் பழம்பொருள், அதாவது நம்மளுக்கு பிடிக்காத எடுத்து போடுறது, அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. முடிஞ்சிருந்தாங்க ஒரு பிடி நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லி அன்பாக கொடுக்கணும். பிச்சை இடும்போது அது யார் இன்னா இவங்க இன்னா குலத்தை சேர்ந்தவங்க அப்படின்லாம் நம்ம எதுவும் பார்க்கக்கூடாது. அருமையாக நம்மளுக்கு தான சிறப்பை சொல்லியிருக்காரு. இதை நாமளும் பத்தாம் திருமுறையை படித்தோம், பாடினோம், கேட்டோம்.
ஆடு வானச்சிறப்பு தலச்சிறப்பு.
திருச்சிற்றம்பலம் இதெல்லாமே நம்மளுக்கு பெருத்த புண்ணியத்தை தரக்கூடியது.
திருச்சிற்றம்பலம்.
வானச்சிறப்பையும் தானச்சிறப்பையும் ஒன்றா பார்த்துட்டோம்.
சிறப்பு.
ஏன்னா அந்த வானச்சிறப்பில் இரண்டு பாடல்கள் தான், தானச்சிறப்பில் ஒரே பாடல் தான் கொடுத்துருக்காரு. கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.